எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம ஜாதகத்துல நம்ம முயற்சி வெற்றி அடையணும். அந்த முயற்சி வெற்றி அடைகிறதுக்கு நமக்கு எந்த பாவகங்கள் சப்போர்ட் பண்ணணும், அந்த முயற்சி எப்படி நமக்கு வெற்றி பெறதுக்கு நாம செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஜாதக கட்டத்துல ராசிக்கு மூணாம் அதிபதியும் ராசிக்கு மூணாம் அதிபதியும் அந்த மூணாம் அதிபதிக்கு ஆறாம் அதிபதியும் அந்த மூணாம் அதிபதிக்கு ஆறாம் அதிபதியும் இணைவு பெற்று இணைவு பெற்று ராசியை பார்த்தால் அவங்க கண்டிப்பாலும் செய்யும் தொழில ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இணைவு பெற்று அவங்க எந்த பாவகத்துல இருக்கிறாங்க, இல்ல அந்த மாதிரி பாவகம் இணைவு பெற்று இருக்கிறதா, அந்த இணைவு நமக்கு சாதகமாக இருக்கிறதா, இதெல்லாம் தான் நம்ம ஜாதகத்துல நமக்கு வெற்றி பெறதை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ நம் ஜாதகத்தில் ராசிக்கு மூணாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட பார்வையிலோ ஏழாம் அதிபதியுடைய வீட்டிலோ இருந்து பதினொன்னாம் அதிபதியுடைய பார்வை இருந்தால் பதினொன்னாம் அதிபதியுடைய பார்வை இருந்தால் நமக்கு ஒரு அவமானமும் ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக வரும். அவமானம் முதலில் வந்தால் முன்னேற்றம் பின்னாடி வரும். இந்த முன்னேற்றம் வர்றது நிலையான முன்னேற்றமா இருக்கும். அந்த செயல்பாட்டுல நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ நம் ராசிக்கு மூணாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் கலந்திருந்தோ பார்வை பெற்றிருந்தோ இருந்தால் பெண்களால் ஒரு முன்னேற்றம் வரும் வாய்ப்புன்னு சொல்லலாம். மனைவியாக இருக்கலாம், நம்மளுடைய கூடப்பிறப்பாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். யாரோ ஒருத்தரை சார்ந்து நம் வெற்றி உறுதியாக இருக்கும். யாரோ ஒருத்தரை சார்ந்து நம் வெற்றி உறுதியாக இருக்கும். இந்த அமைப்பு நமக்கு ஒரு பெருந்தொழில் செய்யணும், ஒரு பெருந்தொழில்ல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாலும் நமக்கு இந்த மூணாம் பாவகமும் சுபகிரகங்களுடைய பார்வையும் சேர்க்கையும் வேணும். அப்பதான் ஒரு பெருந்தொழில்ல வெற்றி பெற முடியும். அந்த மூணாம் கிரகம் அந்த அதிபதி என்ன எப்படி நமக்கு இருக்கிறார், ராசிக்கு அவர் எந்த கிரகத்தோட தொடர்பு கொண்டு இருக்கிறார், அந்த தொடர்பு நமக்கு என்ன சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய செயல்ல நம் ஜாதக கட்டத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து நாம செயல்படுத்தினோம்னா வெற்றி பெற்றுக்கலாம். அப்போ மூணாம் இடங்கிறது தான் நமக்கு முயற்சி, வெற்றி, வீரியம், விளையாட்டு, வண்டி, அதாவது இரண்டு சக்கரம் வண்டி, அதே போல நிறைய எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா டாக்குமெண்ட், கையெழுத்து, ஜாமீன் நிற்கிறது, முன்னாடி போய் ஒரு விஷயத்துக்கு நின்று மூக்க நுழைக்கிறது, இதெல்லாமே இந்த மூணாம் இடம் தான். அவதியில் சிக்கிக்கொள்வதும் மூணாம் இடம் தான். அப்ப அந்த அவதியில் சிக்காம நாம தப்பிச்சுக்கிறதுக்கு அந்த மூணாம் இடத்துக்கு மூணாம் இடத்தோனும் ஆறாம் இடத்தோனும் எப்படி இருக்காங்க, அந்த நிகழ்ச்சியை வச்சு நம்ம அந்த அவங்களுடைய பார்வையும் சேர்க்கையும் நமக்கு இந்த மூணாம் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறதா, ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறதா அப்படிங்கிறத பார்த்து அந்த அதிபதிகளுடைய அமைப்பும் சேர்க்கையும் எந்த நட்சத்திரத்துல இருக்காங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்மளுடைய செயல்பாட்டை செயல்படுத்தினால் நமக்கு வெற்றி கிடைக்கும். இது ஒரு உள்ள இருக்கிற ஒரு சூட்சமம். மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் நமக்கு மூணுக்கு மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் உள்ள நட்சத்திரத்திலும் நாம நம்ம செயல்பாட்டை செயல்படுத்தலாம், வெற்றி கிடைக்கும். மூணாம் அதிபதியும் மூணுக்கு ஆறாம் அதிபதியும் நமக்கு பதினொன்னாம் அதிபதியும் ஒரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம செயல்பாட்டை செயல்படுத்தினா ஒரு வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த செயல்பாட்டை நம்ம எப்படி செயல்படுத்தணுங்கிறது நம்ம ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைப்புல இருக்கும். அதைத்தான் நம்ம ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்ல வேண்டும்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரி இருந்தாலே ஒரு வெற்றி வரும். அப்போ உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வெற்றி எப்படி இருக்குங்கிறத செயல்படுத்துறதுக்கு உண்டான கணக்கை நாம நீங்களே கூட அதை டயக்ராம் போட்டு பார்த்துக்கலாம். கட்டத்தை போட்டு இந்த மூணாம் அதிபதிக்கும் மூணுக்கு மூணு குடையோன், அதாவது மூணாம் இடத்திற்கு மூணாம் இடத்தோன், ஆறாம் இடத்தோன், பதினொன்னாம் இடத்தோனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாங்களா, அந்த சாரம் எந்த கிரக வீட்டுல இருக்கிறது, அந்த கிரகத்துடைய அமைப்பு நமக்கு எப்படி இருக்குதுன்னெல்லாம் பார்த்து செயல்படுத்தலாம். அந்த நட்சத்திர நாள் போற அன்னைக்கு நம்ம அந்த விஷயத்தை செயல்படுத்தி பார்க்கலாம், முன்னேற்றம் கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.